நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ஸ் இல்லத்தில் இருந்து என்னென்றால் முக்கியமான வெறி அலர்ட் நியூஸா முக்கியமான நியூஸ் வந்து நான் இதை எந்த ப்ரொஃபைல ஷேர் பண்ணேன் எந்த ப்ரொஃபைலுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு லைஃப் ஒடி இல்லாத மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன் நான் வந்து திங்களில் இருந்து வள்ளி வரைக்கும் திங்கட்கிழம இருந்து வள்ளி வரைக்கும் பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் இந்த நேரத்தில் வந்து அங்கே நான் ஒரு டீம் ஒன்று வச்சிருக்கிறேன் சார் அங்கே இங்கே அதாவது தானாக சேர்ந்த ஒரு ஒரு கொஞ்சம் ஜுவான் மற்றது பாலா அப்படி ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்னோட சேர்ந்து டீம் நிற்கினேன் ஸோ அவைக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷனை செய்து போட்டு தான் நான் இங்கே வந்தேனேன் வந்தேன் அதாவது வந்து கொழும்புக்கு வந்து நான் பிறந்த வியாழக்கிழமை அதே வண்டிக்கிழமை முக்கியமான மீட்டிங் ஒன்று இருக்குது அதாவது வந்து எங்கள் கன்ஸ்டியூஷனை மாற்ற போயிடும் ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆழ்த்து எழுதிய போயிடும் ஆளுங்கட்சியோ கட்சி இல்லாத ஒரு ஆழ்த்தியர் செய்ய போயிடும் அது நாளைக்கு ஒப்போ மணிக்கு மீட்டிங்குறபடியாக நான் போயிடல ஸோ நான் எங்கள் ஃபேஸ்புக்கில் இந்த எங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் போட்டேன்னா அது கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் ரூபாய் பெற மாதிரியான காசு வந்து இருக்குது அதை வந்து நாங்கள் மருத்துவத்துறைக்கும் இதுக்கும் அனுப்பியிருக்கேன் மாறி மாதிரி சில பேர் தந்த காசை நேரடியாகவே இப்போ நான் வேண்டாமே எந்த சென்டர்லேன்னால் அங்கே ஒரு போய்ட்டு போய் இந்த சாமான் மட்டும் வேண்டும் சொல்லி சொல்லியிருக்கேன் அப்படி செய்திருக்கிறேன் ஸோ அப்படியான நேரத்தில் ஒரு சில ரெண்டு ஜூட்டி மூன்று ட்யூட்டி பஸ்ஸை வந்து ஒரு ஒரு ட்யூட்டியப்பரை வந்து எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி நான் போயிட்டு இந்த உங்கள்கிட்ட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறேன் சொல்லி சொல்லியிருந்தவா அப்போ நான் அந்த அந்த கெண்டேக்க மறந்தபடியாக அந்த ஷோர் இல்லாமல் இதாக போயிட்டுது முக்கியமாக அது டண்டு டியூட்டி போர்ஸ் அதில் அந்த ரெண்டாவது டியூட்டிப்பர்னு வந்து நான் அந்த ஃபேஸ்புக் போஸ்ட் போட்டா போகிறாரு அண்ணா இவ்வளோ எவ்வளோ ஆசை வந்தேன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்து அது வந்து மக்களுக்கு கொடுக்கட்டு கொண்டிருக்கு இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு டியூட்டி போடுறால் உங்களுக்கு எல்லாருமே தெரியும் பேசுறதில் அவர் சம்மந்தமான கம்ப்ளைண்ட்ஸோடு இந்த வந்து இருக்குது அதாவது வந்து நான் இங்கே அர்ச்சுனாண்ட டீம் தான் அர்ச்சுனாட் டீம் தான் அர்ச்சுனாண்ட டீம் தான் சொல்லி கனவேட்ட காசு பண்ணுறதாகும் அப்போ அங்கே இருக்கிற வேலை செய்கிற அங்கே நிற்கிற மற்ற பாய்ஸ் வந்து எல்லாத்துக்குமே இவன் நான் அனுப்பின ஹாஸுக்கு நான் இங்கேருந்து அனுப்பினேன் அல்லது இங்கேருந்து வேர்ல்ட சொல்லி சொன்ன ஹாஸுக்கு சம்மந்தப்பட்ட டியூ யூடியூபர் வந்து இது நான் தான் கொடுத்துறேன் நான் தான் கொடுத்துறான்னு சொல்லி இவ்வளவு கொடுத்துருக்கேன் இவ்வளவு கொடுத்துருக்கேன் மக்களை பார்த்து கொள்ளுமோ நான் விவகோம் கொடுத்துருக்கேன்னு சொல்லி அது என்ன இங்க இருந்து எங்களோடய வயசிலாளர்கள் நான் அந்த ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று அதுதான் வந்துருக்குது ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வந்து இப்போ என்னென்னா நீங்கள் கஷ்டப்பட்டு விளையா ஹாசு ஸோ இதுவரை ஆளுங்க ஒரு மூன்று நாள் மாதத்தில் பாராளுமன்றத்துக்கு நான் போகக்கூடிய இருந்தக்கூடிய முக்கியமான ரீசன் வந்து என்னோட புலம்பெயர் தமிழ் உறவுகள் இல்லை வச்சிருந்த அன்புக்கும் அதோட இந்த வச்சிருந்த நம்பிக்கைக்கும் தான் காரணம் அப்படி அர்ஜுனா பிள்ளை விட மாட்டான் உங்களோட தேசியத்தை கைவிட மாட்டான் தலைவரையும் போராளிகளையும் கைவிட மாட்டான் காசு அடிக்க மாட்டான் அந்த ஏதோ ஒரு ஒரு முரட்ட நம்பிக்கை ஒன்று இந்த வச்சுருந்தவர் அது சில நேரத்தில் இல்லைன்னு சொல்லிங்கன்னா நீ இப்படி கொஞ்சம் தான் காசு வச்சு கொண்டு போயிடுவேன் அப்போ நான் யோசிக்கணும் அர்ஜுனான்ற பேர் வந்து சாகும் வரைக்கும் இருக்கும் ஆனால் ஒரு கள்ள ரெண்டு பேராக இருக்காது அக்காண்ட காசு அடித்தா இருக்காண்டு அப்படியே நான் கடலோட போஸ்ட் போட்டு நான் உங்களுக்கு கண மொபைல் நம்பர் கட்டுறீங்களா சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு என்னுடைய மொபைல் நம்பர் சைபர் ஏழு ஏழு அல்லது தொண்ணூற்றி நாலு இருபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு அப்போ என்னென்றால் அந்த ஒரு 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 ட்யூட்டி பர்மாட்டேன் முக்கியமாக ரெண்டு டியூட்டி பஸ் வந்து என்னால் வளர்ந்து வரியும் என்னோட தெரியும் ஆன் வளர்த்தா தெரியும் அதில் ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் அது நேரடியாக நீங்கள் பாஸ் அனுப்புறி கல்விப்பட்டேன் ஸோ அதுக்கூடிய எக்கௌண்டபிலிட்டி இது கொண்டு போய் நான் எனக்கு வந்து காசு கொடுக்க எல்லாமே நான் ஃபேஸ்புக்லேயே போடுவேன் பின்னாரு மஞ்சுமணியோட இன்னைக்கு பின்னாடி மஞ்சு மணியோட நாங்கள் உங்ககிட்ட நிவாரணம் பண்ணிக்கிற நிறுத்த சொல்லி சொல்லி இருக்க எனக்கு இப்ப வந்து ஏஜென்ட்டா கெனை ரெண்டு வேலை சேர்ந்து கெனை பாய்ஸ்ல இருந்து எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துட்டு இப்படி இப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு சொல்லி சோ இன்றைக்கு பின்னேரம் அஞ்சு மணியோட அதாவது வியாழக்கிழமை பின்னரோட எனக்கு இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷனால் அதாவது கம்ப்ளைண்ட்ஸ் கம்ப்ளைண்ட்ஸால் ரெண்டு வேலை செய்கிறபடியில் அவர் ஒரு சவன் காசு இல்லாமல் மின்சமாக வேலைகிறாங்க அவங்க அவங்கள்ட்ட போய் ஒருத்தனை காசு அனுப்புறது இல்லை ஸோ இது நான் அச்சுநாண்ட டீம் அச்சுநாட டீம் என்று சொல்லி ஒரு ஆள் கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபா லட்சம் ரூபா காசு ஒரு ஆர்டே ஒரு லட்சம் ரூபா வேண்டினாள் இப்போ நான் கூட உங்களோட கோவில் ஆன்சர் ஹண்ட்ரட்ல உங்களுக்கு எல்லாருமே வந்து கோபம் கால் பண்ணி பேசுறீங்க ஏன் கோவில் ஆன்சர் பண்ணுறீங்க என்ன பாலிமன்றில் நிற்கிற நேரத்தில் வந்து என்னால் கோழில் ஆன்சர் பண்ணி இருக்குது அப்படி இப்படி இருக்காங்க எங்கள் கணவரோட பாலிமன்ற ஒன்றுக்குள்ளே இருந்த மாதிரி நான் வந்தேன் அப்போ இப்படி ஒரு கம்பெனி வந்திருக்கு அதனால் இந்த நிமிஷத்துலேருந்து இருந்து எந்த யூடியூப்பருக்கும் நீங்கள் அனுப்புகிற ஹாஸ் வந்து என்னுடைய பேரில் அர்ச்சுனா நட்டியும் அர்ஜுனாக்கு நான் இது கொடுக்குறேன் இந்த நேரத்தில் இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் இது மற்ற ஜூடியூபர்ஸு சகல ஜியூடியூபர்ஸும் சம்மந்தம் இல்லாத எல்லா ஜூடியூபர்ஸும் அடுத்து இதை போடுங்க ஒரு வீடியோ அலர்ட் போட்டு போடுமோ இன்றைக்கு பன்னெண்டாம் மாதம் அஞ்சாந்தேதி வியாழக்கிழமை இண்டையோட எங்களுடைய அந்த நிவாரணப் பணியை நிப்பாட்டிட்டு நான் நாளைக்கு ஒரு நாள் இங்கே தான் நிப்பேன் கொழும்புல நான் உடைய சனிக்கிழமை அப்படியே வந்து சம்பந்தமா ஆராய்ச்சி இவ்வளவு காசு வந்து அவ்வளவு செலவு செய்ய பில்லு எல்லாம் கேட்டு எடுக்கும் வரைக்கும் அப்படி அவர் தரமரப்பரலை என்றால் உங்களுக்கு தெரியும் தம்பி லாசா சொன்னா நீங்க கேட்கல ஆஹ் சொன்னால் சொன்னா நீங்கள் கேட்கல ஆஹ் பாலா விக்னேஸ்வரனு சொன்னா நீங்கள் கேட்கல அப்படி எத்தனையோ பேரை நான் முதலே சொல்லிக்கல நீங்க கேட்கல என்னதான் பிள்ளையம் சொன்னீங்க கடைசியாக எல்லாருமே காலத்தோட தாங்கள் இப்படிப்பட்ட கால நன்றது காட்டி போட்டு போயிருக்கணும் ஸோ உங்களுடைய புலம்பெயர் தமிழர்கிட்ட உங்களுடைய கெஞ்சி கேட்டுக்கொள்கிறது நீங்கள் அனுப்புற ஹாஸ் வந்து நான் ஒருத்தரையுமே பொறுப்ப விடல அவர் த அவர்கள் தானாக வீடியோ எடுத்து போட்டு நான் சுனாட்டி மட்டும் வந்திருக்கேன் அந்த வீடியோ எடுத்து நான் விட்டு திரும்ப இன்னைக்கு ரேட்டை காலமே அப்படியே மெசேஜ் தம்பி இந்த வாரம் ஐம்பது நேரம் ஒரு லட்சம் ரூபா இது அதாவது என்னன்னு சொல்கிறது அந்த ஐம்பது நேரம் ஒரு லட்சம் ரூபாக்கு ஆசைப்பட்டு உங்க நிரந்தர வருமானத்தை இழக்காது நான் நீ துரோகி என்று சொன்னா அது காலத்து போது உண்மையாவே தெரிஞ்சிடும் என்று சொல்லி ஒரு ரெண்டு பேருக்கு கால் பண்ணி சொன்னேன் நான் ஒரு ஆள் சரண்டர் பண்ணிட்டு ஆனால் எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாமு அதோட ஒரு கொஞ்சம் காசும் ஒரு லட்சம் ரூபாயிருக்கும் உங்கள்ட்ட தரவை கொண்ட போடணும்னு சொன்னால் என்னோட தவிர வேண்டாம் வேலை இல்லாமல் படியல் அவங்கள்ட்ட ரெண்டு படியில கூடுங்க போய் சாமான வேணுமோ அந்த சாமான வழியில கொண்டே சொல்லி சொன்னால் நம்பித்தான் நான் அப்ப இப்போ ஒரு யூடியூபர் ஃபேமஸான யூடியூபர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் நான் டீம் என்று சொல்லி காசு நேர வேண்டி நின்று வேலை செய்கிறபடியு சொல்கிறாங்க இப்போ உருளத்தின் மந்திரங்களுக்கு காட்டுறார் ஆனால் அந்த லட்சம் வாக்கு வேண்டுறார் இல்லை திரும்ப நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வேண்டின சாமான தான் வேண்டினாட்டு கொடுத்து வீடியோ தென்னை தானே ப்ரொமோட் பண்ணி கொடுத்து கொண்டு வர சொல்லி இந்த நிமிஷத்துல இருந்து எந்த யூடியூபரும் என்னுடைய இந்த இந்த வீடியோ போடலாம் அதாவது வந்து உங்களுக்கு தெரியும் பிழையான வீடியோக்கள் போடப்படுமா இருந்தால் அந்த யூடியூபருக்கு பயங்கர மோசமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் இதுக்கு மேலேயும் பொறுக்கலாது ஏன்னால் இப்போ நீங்கள் உதவி செய்யிறீங்க தான் இல்லை பட் நீங்கள் அந்த செய் உதவி செய்தேன் சொல்லி நான் உங்கள்கிட்ட வீட்டை வந்து கேட்டு உதவி இல்லை நீங்கள் இன்னாலையும் உதவி பெற்றீங்களா முன்னாலையும் நான் வளர்ந்தேன் நான் அதை மறக்கிறீங்களே நடக்கிற நிகழ்ச்சிகளில் கூட உங்களை நான் விழா கேட்கறதுக்கு கூப்பிட்டுருக்கேன் அந்தளவு உங்களுக்கு மரியாதை அந்திருக்கிறேன் நான் ஆனால் அதை பாவிச்சு என்னுடைய பேர் போகிற அளவுக்கு பேர் கெடுகிற அளவுக்கு கட்டுநாட்டு டீம் சொல்லி கொண்டு கொஞ்சம் பேர் காசு என்று சொல்லி வந்திருக்கிறேன் இந்த இன்ஃபர்மேஷன் பல தொடர்பு எடுத்து தொடர்புல இருந்து எல்லாரோடையும் கதை கிடையாது இதுவரைவா ஒவ்வொருத்தருடைய நாள் திருப்பியும் திருப்பி எடுத்து காய்ச்சி கொண்டிருக்கேன் எழுமணவரையும் காய்ச்சி கொடுக்க இந்த நிமிஷத்துல இருந்து எந்த யூடியூபராவது என்னுடைய பேரப்பா வச்சு அர்ச்சுனாவினுடைய டீம் என்று சொல்லி பப்ரா டீம் அண்டு சொல்லி காசு பாந்தால் சட்ட நடவடிக்கை படம் மோசமா எடுக்கப்படும் பேங்க் அக்கௌண்ட் முழுக்க செக் பண்ணப்படும் அவருடைய இதில் போய் பார்க்கப்படும் என்ன ஹாச நடுக்கவே வழியாக அடிக்கலும் என்னால நம்ம இப்ப பாராளுமன்றத்தில் இருக்கிற தயவு செய்து இந்த முக்கியமான சேவை செய்து பகிருங்கோ என்னென்னா இந்த மக்கள் ஏழை மக்களுக்காக பகிரப்படுகிற காசுகள் வந்து அப்படியே பிள்ளையான வழியில ஒரு சில பேரு பேங்குகள் போய் சேருது அவர் என்னுடைய பேரை பாவச்சு அர்ஜுனா டீம் வந்து பாவச்சு வீடியோ அர்ஜுனாக்கு வந்த காசு என்று மது பிளாக் போடுறதையும் பார்த்திருந்தேன் அர்ஜுனாக்கு வந்த அமெரிக்காவில அமெரிக்காவிலேருந்து அர்ஜுனாக்கு அனுப்பப்பட எனக்கு அமெரிக்காவில் இருந்து மாணவர்கள் ஒருத்தருமே எனக்கு கோல் பண்ணவும் இல்லை கதை எனக்கு அனுப்பவும் இல்லை ஸோ அப்படியான இதுகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் மது பிளாக்கு இது லாஸ்ட் ஃபோனிங் என்னுடைய பேர் பாவிச்சு தம்பி நீங்கள் யார்கிட்டையாவது ஃபோன் பண்ணாண்டி எனக்கு ரெக்கோடிங் பெருமை இருந்தால் ரெண்டு மூணு பேர் அனுப்பினான் அனுப்பிட்டேன் மற்றது விஜிதரன் விஜிதரன் மொத்தம் கொண்டு டேர் தான் மாறி வேண்டிவிட்டேன் நான் சொல்லி அவர் சாமான் வேண்டி கொடுக்க சொல்லியிருக்கிறேன் அது பிரச்சனை இல்லை மது பிளாக் நீங்கள் கண்டினியூஸாக அதை செய்து கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு துரோகி பட்டம் நான் கொடுக்க விரும்பவில்லை ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடாது நான் ஜூட்டி வச்சிருக்கேன் தானே நின்று பிடிப்பேன்ட்டு ஒரு வழக்கு காணும் எனக்கு முறை வாய முறத்துக்கு ஆனால் இந்த நிமிஷத்திலிருந்து நீங்கள் எந்த பண மோசடியிலையும் ஈடுபட்டாலும் பிரச்சனை வரும் என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் எந்த இதுவும்லாது எந்த பணக் கொடுக்கல் வாங்குன்றையும் முடிவடையாது இது நான் கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து உருவாக்கின ஒரு பேர் அதை நீங்கள் காசு சேர்க்குறீங்கன்னு சொல்லி வழியால் கதை வந்து காசு வேண்டி போட்டு கணக்கில் ஆகிட்டு இருக்கனு கதை வரைக்கு இல்லை மிக மோசமான சட்ட நன்மைகள் எடுக்கப்படும் தேங்க்யூ ஸோ மச் இந்த ஃபோன் நம்பர் வந்து சைபர் ஏடு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு அதை விட சைபர் ஏழு ஆறு அது வந்து ஃபொரின் மட்டும்தான் ஆன்சர் பண்ணுவேன் ஃபொரின் மட்டும்தான் தான் ஆன்சர் பண்ணுவேன் சைபர் ஏழு ஆறு நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு அது லோக்கல் கோர்ஸ் மாதிரி ஆண்டு வந்தது ரெண்டு ஃபோனின் கைது வச்சு மாறி மாறி ஆன்சர் பண்ணிக்கொண்டிருக்கேன் ஃபோரின்லேருந்து வாட்ஸ்அப்பில் அடிக்கிறார்கள் சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு வேறு லோக்கல்லேருந்து வந்தால் பாக் பண்ணுவேன் லோக்கல்ல இருக்கிறாங்க இறங்கில் இருக்கிறார்கள் சைபர் ஏழு ஆறு நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் போட்டால் நான் ஆன்சர் பண்ணேன் வாட்ஸ்அப்பில் உங்களோடய ப்ரொஃபைல் பிக்சர் இருக்கணும் நீங்கள் யாருன்னு டீட்டெயில் தெரியணும் ஸோ மாட்டுக்கு மாட்டு கூட்டிட்டு ப்ரொஃபைல் பிக்சர் இருந்தால் ப்ளாக் பண்ணப்படும் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமனா நினச்சுனா